Viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று போட்டிருந்த ஷார்ட்ஸு, நேற்று நைட்டு டின்னர் பாஸ்தா செய்தேன். அதை வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வித்தின் ஒரு 15 மினிட்ஸில் முடிச்சிடலாம். அந்த மாதிரியான டிஷ்ஷஸ் தான் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிட்ருக்கேன். இதை மறக்காமல் பாருங்கள், அதுக்குள்ளே முடிச்சிடலாம் எப்படின்றது சொல்கிறேன். இப்போ வந்து 3 பேருக்கான பாஸ்தா குவான்டிட்டி தான் அது. அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துங்க. ஒரு பெரிய வெங்காயம், 4 தக்காளி. இதுக்கு தக்காளி நிறைய தேவை, தக்காளி இருந்தால் போதும் நம்மளுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து உப்பு, ஒரு 4 பல் பூண்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க இதுக்கு தேவை. காரம் வந்து கொஞ்சம் மைல்டாகவே கொடுங்க, அப்போ தான் பசங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் ஸ்பைஸியாக எடுத்துங்க. ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வந்து பாஸ்தாவை வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துங்க. நாங்கள் வந்து நல்லாவே குக் பண்ணியிருக்கேன். நைட் டைம்ன்றதுனால குழந்தைங்களுக்கு டைஜஸ்ட் ஆகாது. ஸோ அதனால் நல்லா குக் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வந்து 80% இல்லாமல் 95% குக் பண்ணியிருக்கேன் நான். அப்புறம் வந்து கடாயில் வந்து தாராளமாக எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். காஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணலாம், இது கொஞ்சம் சவுத் இந்தியன் ஸ்டைல் மாதிரின்றதுனால நான் கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். தாளிப்புக்கு கடுகு ஜீரகம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இது வேண்டான்னா பூண்டை மட்டும் என்ன பண்ணலாம், நம்ம அதில் அரைக்கிறதுக்கு பதில் சின்ன சின்னதாக சாப் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். பாஸ்தா அது மாதிரியும் செய்யலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல மசாலாஸ் எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸாவது நம்ம இதை வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா குக் பண்ணணும். தண்ணி ஊற்றவே கூடாது, மொத்தமாக வழிச்சு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றுனீங்கன்னா பொல பொல பொலன்னு அந்த மாதிரி ஆகிடும், அப்புறம் டேஸ்ட் இருக்காது. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா இதை வந்து பச்சை வாடை போகணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணணும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நான் பாஸ்தாவை வந்து இதில் போட்டுடுறேன். உங்களுக்கு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். பாஸ்தா வேக வச்சுட்டு நம்ம என்ன தான் வந்து பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வச்சாலும் ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு நம்ம குக் பண்ணுறோன்னா அந்த பாஸ்தா ஒட்டிக்கும். ஸோ அகைன் நான் ஒன்ஸ் ஒரு தடவை திருப்பி அகைன் நான் வந்து கோல்டு வாட்டரில் நம்ம ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு போடுங்க, கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். இப்போ இதில் எல்லா மசாலாவும் போட்டுட்டோம். நம்மளுக்கு இதுக்கு மேலே எதுவும் போடணும்னு அவசியமே கிடையாது. இப்போ இது நல்லா வந்து குக் பண்ணணும், மசாலா எல்லாத்துலேயும் வந்து சேரணும். இந்த மாதிரி கலரிட்டு பார்க்க வந்து மசாலா சேர்ந்த மாதிரி இருக்கும். பட் வந்து ஆனால் வந்து ஊறி இருக்காது. நம்ம வந்து கொஞ்சம் டைம் கொடுத்து 10 மினிட்ஸ் நல்லா வந்து குக் பண்ணணும். குக் பண்ணோன்னா நம்ம வந்து அதுக்குள்ளே நல்லா மசாலா ஊறி அடியிலெல்லாம் கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் வந்து மேலே வந்து ஒரு அரை ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன்.
அது போட்டால் தான் ஃபைனல் டச்சு வரும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாட்டு சர்க்கரையும் போடலாம். நாட்டு சர்க்கரைக்கும் நம்ம சர்க்கரை போடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நல்லாவே நீங்கள் பாருங்கள், அந்த டேஸ்ட்டை வந்து ஃபீல் பண்ணி பாருங்கள். அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். வத்த குழம்புக்குலாம் நாட்டு சர்க்கரை போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிஷ்ஷுக்கு 1.5 ஸ்பூன் சுகர் போடணும். அதே போல் வந்து நம்ம வந்து நான் செய்கிறோம்னா அதுக்கும் சுகர் போடணும். அந்த மாதிரி வந்து சில சில டிஷ்ஷுக்கு சர்க்கரை, சில சில டிஷ்ஷுக்கு வந்து நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான என்னோடய டின்னர் மெனு ரெடி ஆயிடுச்சு. இது கிட்ஸுக்கெலாம் இது மாதிரி செய்து கொடுங்க. இதோட சாசஸ் எதுவுமே போடாதீங்க. வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சுட்டு லைட்டாக ஃபைனல் டச்சுக்கு இந்த ஹோட்டல் ஸ்டைலில் இருக்க மாதிரி வரும் உங்களுக்கு. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.